மெரினா பீச்சிற்கு வந்த நபர் ஒருவரின் துணிச்சலான செயல் தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. எனக்கும் இந்த மாதிரி நடந்துள்ளது என பலரும் இந்த காணொலியை பகிர்ந்து வருகின்றனர்.
ரவுண்ட்ஸுக்கு எவ்வளவு பேசுனேன்?
நான் ரவுண்டு போனா 200.
பாரு, 200 ரூபாய் தானே?
ரவுண்டு போயிட்டு வந்தேண்ணா.
இரு இரு, கம்முன்னு இரு. எவ்வளவுமா கேட்டாங்க? 800. சரி, உங்களுக்கு ஃபுல்லா கூட்டு போனாப்ல லாஸ்ட் வரைக்கும்?
ஒரே ஒரு சிங்கிளுக்கு 800.
800. பேசுறது எவ்வளவு பேசுனீங்க? இப்போ எவ்வளவு வாங்கினாப்ல காசு உங்ககிட்ட?
நாங்க வந்து 340 கொடுத்துருக்கோம்.
இரு இருங்க, எவ்வளவு பேசுனீங்க?
200 தான் பேசணும்.
ஏம்மா, ஓ இருங்கம்மா, நீங்க இருங்கம்மா கொஞ்சம்.
ஏறும் போது 200 தான் பேசி ஏறணும்.
ஓகே, நீ கம்முன்னு வாய் மூடு, நீ கம்முன்னு வாய் மூடு.
ரைடு போயிட்டு வந்தா
போய் இறங்கினோடனே 800 கேட்டாங்க.
எதுக்கு நான் வாங்கி சொன்னாதானே தெரியும்.
இல்ல, இப்ப நீ எவ்வளவு கொடுத்தீங்க?
நாங்க கொடுத்தது 340 கொடுத்துருக்கோம்.
நீ 200 தானே பேசுன, எது 340 ரூபான்னு?
ரவுண்டு தானே 200 ரூபாய்.
பார், அதெல்லாம் தேவையில்லை.
லாஸ்ட் எப்ப நான் கூட்டிட்டு போவாங்க?
எங்க லாஸ்ட் வரைக்கும் போ?
தண்ணி வரைக்கும்.
எங்க பெசன்ட் நகர் கூட்டு போனியா?
எது நான் பெசன்ட்
பெசன்ட் நகர் கூட்டு போனேன். நீ எவ்வளவு பேசுன நீ?
இல்ல, இது கூட்டிட்டு போனேன்.
நீ எவ்வளவு பேசுன நீ? காசு கொடுங்க.
ரவுண்டுக்கு தான்.
காசு கொடுங்க, மிச்ச காசு கொடுங்க.
எதுக்கு நான் கொடுக்கணும்? அவங்க தானே எனக்கு தரணும்.
நீ பாரு, நீ பாரு, நீ அதாவது அவங்க சொன்னது நீ சொன்னது 200 ரூபான்ட்ட.
லாஸ்ட் வரைக்கும்.
800 ரூபாய் எவ்வளவுமா கேட்டாங்க?
இறங்குறோட 800 கேட்டாங்க.
எவ்வளவு கேட்டாங்க?
800.
சரி, 800 ரூபாய் எதுக்கு கேட்டேன்?
ஒரு ரவுண்டு தான் போயிட்டு லாஸ்ட்ல டிராப் பண்ணா டபுள் சார்ஜ் என்ன?
எவ்வளவுக்கு? 800 ரூபாவா? இரு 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 இரு. சரி, டபுள் நாங்க 400 ரூபாய் ஆயிடுச்சு. 800 ரூபாய் எதுக்கு கேட்டேன்?
400 பெரியவங்களுக்கு 800. லாஸ்ட்ல டிராப் பண்ண.
சரி, இப்ப நீ எத்தனை பேர் கூட்டு போயிட்டு வந்த நீ?
ஒருத்தவங்க தானே போனேன்.
அப்ப எதுக்கு 800 ரூபாய் கேட்ட நீ?
ஆமா, நான் உங்களுக்கு எவ்வளவு ஆகுது அப்போ?
எதுக்கு?
லாஸ்ட்ல டிராப் பண்ண.
அவங்க ஒரு ஆளுக்கு வந்து 800 ரூபாவா? போயிட்டு வரதுக்கு 800 ரூபாவா?
எவ்வளவு ஆகுது?
போயிட்டு வரதுக்கு 800 ரூபாவா?
எவ்வளவு ஆகுது அப்போ?
உன் பேர் என்னப்பா?
தேவா.
எங்க இருக்க வீடு?
இங்கேதான்.
இங்கன்னா எங்க?
அயோத்திக்கு போ.
உன் நம்பர் என்ன?
பாத்தீங்களா?
பெண்ணிடம் கூடுதலாக வாங்கிய பணத்தை அந்த குதிரை ஓட்டும் நபர் கொடுக்க முடியாது என கூற தட்டி கேட்டவர் அதோடு நின்று விடாமல் உடனடியாக காவல்துறைக்கு போன் செய்கின்றார். அடுத்த நிமிடமே காவல்துறையினர் அங்கு வந்து குதிரையை பறிமுதல் செய்ய நடவடிக்கை மேற்கொண்டனர். அடுத்தவருக்கு தானே பிரச்சனை, நமக்கு என்ன என்று சென்று விடாமல் அடுத்தவர் பிரச்சனையை தன் பிரச்சனையாக நினைத்து தட்டி கேட்டு காவல்துறையை வரவழைத்து தக்க நடவடிக்கை எடுத்த நபருக்கு சமூக வலைதளத்தில் பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றது.
Social Trend பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.